கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து தற்போது வரை ஐம்பத்தைந்து பேர் மரணம் அடைந்துள்ளனர். மேலும் நூறுக்கும் அதிகமானவர்கள் மருத்துவ சிகிச்சையில் உள்ளனர். இவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் கூட சிலர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவர்களை காப்பாற்ற தேவையான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த மிகவும் கவலைக்குரிய சம்பவம் குறித்து அரசியல் கட்சி தலைவர்கள் கள்ளக்குறிச்சியில் குவிந்து பாதிக்கப்பட்டவர்களை சந்தித்து ஆறுதல் தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையில் கள்ளச்சாராய விவகாரத்தில் திமுகவை சேர்ந்த பலருக்கும் தொடர்பு இருப்பதாக பல்வேறு தலைவர்களும் திமுக அரசை விமர்சித்து வருகின்றனர். தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் மூன்றாம் நாள் கள்ளச்சாராய விவகாரம் தொடர்பாக விவாதிக்க வேண்டும் என்று அதிமுக உறுப்பினர்கள் அமளியில் ஈடுபட்டனர். கேள்வி நேரம் முடிந்ததும் பேச அனுமதிப்பதாக சபாநாயகர் கூறிய நிலையில் சட்டசபையில் இருந்து அதிமுகவினர் வெளிநடப்பு செய்தனர். இதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், இது மக்களின் உயிர் பிரச்சினை என்பதால் அவையில் விவாதிக்க அனுமதி கேட்டோம், ஆனால் தரப்படவில்லை. கள்ளச்சாராயம் உயிரிழப்பு குறித்து கட்டாயம் சிபிஐ விசாரணை தேவை என்று எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தினார். கள்ளக்குறிச்சி மாவட்ட கலெக்டர் பிரசாந்த் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், கள்ளக்குறிச்சி மருத்துவமனையில் நூற்று நாற்பது பேர் உள்நோயாளிகளாக சிகிச்சை பெற்று வருகிறார்கள். ஐம்பத்தாறு சிறப்பு மருத்துவர்கள் வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. கவலைக்கிடமாக இருந்த ஐந்து பேரின் உடல்நிலையில் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக சிபிசிஐடி விசாரணை நடைபெற்று வருகிறது. நேற்று வரை ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆறு பேர் ரிமாண்ட் செய்யப்பட்டுள்ளனர் என்று கூறினார்.